Hi friends, good morning. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தாங்க. பீஸா ரெடி பண்ணணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க மதியம் பிள்ளைங்க. என்னால் மதியம் ரெடி பண்ண முடில. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே பெயின், பாடி பெயினாக இருந்தது. அதுக்காக கிளினிக் போயிட்டு சும்மா லைட்டாக ஒரு டாக்டர் கன்சல்டிங் பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பீஸா நைட்டாவது ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் இல்லாமல் இருந்தனால சரி அப்படியே ரிலையன்ஸு ஷாப் பக்கத்தில் இருக்க ஷாப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புனோம். அங்கே பார்த்துட்டு எல்லா திங்ஸையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வெளியே வரும்போது பில் பே பண்ணுற இடத்துல ice cream ஐ பார்த்தோன்னே ice cream வேணும்னு சொல்லிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கேருந்து ரிலையன்ஸு ஷாப்பில் எல்லா திங்ஸையும் வாங்கி பில் பே பண்ணியும் ஆச்சு. வாங்க வீட்டுக்கு போயிட்டு பீஸா எப்படி ரெடி ஆகுது, எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாருடைய ரிவ்யூவும் கேட்போம். கரண்டில் கை வைக்காத.
சூடாக இருக்குமோ? ஆமாப்பா, சுடுது.
துணி துணி
தள்ளிக்க.
எப்பவுமே மறக்க மாட்டோம். நாங்க டெய்லி ஞாபகம் தான் வச்சுட்டு இருக்கேன்.
ஆமா.
என்ன பீஸா இது?
நெக்ஸ்ட் chikkenpitza.
அது எடுக்கிறதுக்கு அந்த இது கரண்ட் மாதிரி
அந்த இது எடுத்துட்டோம்மா, அந்த கட்டையில் இருக்கும் பாரு.
அங்கே தான் சிக்கன் வதக்குறது போட்டு எடுத்துட்டு வராங்க.
ஆன் பண்ணு.
ம்,
எடுக்க முடியாது அப்படியே.
ரியாக்கு பிடிச்ச பீஸா இன்னைக்கு ரெடி.
அதுல வெண்ணெய் தடவி வைக்கணும், வச்சிங்களா?
எண்ணெயும் தரல, ஒன்றும் தரல. அவங்க அம்மா அப்படியே வச்சிட்டா.
ஐயோ பிடிச்சிட்டா
சப்புன்னு ஓட்டிட்டு இருக்கு.
போச்சா? இது
நான்ஸ்டிக்கில் வச்சுருக்கலாமா? வந்துடும், வராமல் எங்கே போயிடும். நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம்.
ஐயோ தட்டுல.
சீஸ் சூப்பராகா பீஸா.
ஆ, ரியாக்கு பீஸா. ரியாம்மா எப்படி இருக்கு? சூப்பராக்கா? உன் ஆசை நிறைவேறிச்சா?
ஒன்று சாப்பிடவே இல்லை.
சாப்பிடவே இல்லை. உன் ஆசை நிறைவேறிச்சா?
இது வீட்டு பீஸா.
அம்மா செஞ்சு குத்தனா?
ம்.
அப்படியே 3 தட்டம் கிட்ட வைங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படியே.
எனக்கு இந்த
.
நல்லா வெந்துட்டலங்க.
சூப்பராக இருந்துச்சு.
அப்பா, எனக்கு ஏதாவது ஸ்பூன் வேணும்.
ம், அப்படியே கையில் சாப்பிடலாம்.
ம்,
ஃப்ரெண்ட்ஸ் இந்தாங்க.
நாங்களாம் வீட்லேயே பீஸா செஞ்சு சாப்பிட்டோம்.
எப்படி இருக்கிறியா பாப்பா? செம்ம டேஸ்டா?
ஏங்க
என்ன பீஸா பாப்பா அது?
chikkenpitza.
அப்படியா? எல்லாருக்கும் கொடுக்குறியா? ம் சரி. ரிஷா எப்படி இருக்கு?
எல்லாருக்கும் இந்தாங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
அடப்பா, வீடியோவில் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னு ஏமாத்துறா ரிஷா. ஏங்க நீங்கள் சொல்லலையேங்க, உங்களுடைய ரிவ்யூ தான் முக்கியம்.
பீஸா பீஸா சாப்பிட தெரியுமா இருக்காது.
யாருக்கு சாப்பிட தெரியாதா? ஐயோ,
ம்.
அப்புறம் நான் சாப்பிடாம தானே என் பீஸாவும் காலி ஆகிடும். ஸோ நான் சாப்பிட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இப்படி தான் போச்சு எங்களோட ஹாலிடேஸ். ஸோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். பீஸா செம்ம சூப்பராக எம்மியாக டேஸ்டியாக வந்திருந்தது. அவ்வளோ சீஸியாக சிக்கன் போட்டு நல்லா டேஸ்ட்டாக. என்ன தான் நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சு ரசித்து ருசித்து ஃபேமிலியோடு சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு வராதுங்க. செம்மையாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், மறுபடியும் நாளை சந்திப்போம்.